Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்க்குறது ஒரு அஞ்சு காய் குழம்புங்க. இந்த குழம்பு வச்சோம்னா நமக்கு தனியாக காய் வைக்க தேவையில்லை. கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் சேர்த்த ஒரு அருமையான குழம்பு. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாம் நறுக்கி வச்சுட்டேன். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சோம்பு, வெங்காயம், தக்காளி, சீரகம், தேங்காய் ரெண்டு வத்தை சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியான குழம்புங்க. இதுக்கு தனியாக நம்ம காய் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நம்ம தாளிச்சிடலாங்க. எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா கடுகு, கொஞ்சமாக சோம்பு, கருவேப்பிலை, சீரகம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச காய்கறி எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுலேயே நம்ம வதக்கிட்டு அப்படியே தண்ணி விட்டு வேக வச்சிடலாம். இல்லாட்டினா குக்கரில் ஒரு விசிலுக்கு வேக வச்சு எடுத்தோம்னா சீக்கிரம் வெந்து முடிஞ்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா குக்கரில் ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டு அப்படியே நம்ம வேக விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். மலரட்டும். அதுக்குள்ளே நம்ம இங்கே மசாலா ரெடி பண்ணி கொதிக்க விட்டுடலாம். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி போடுறேன், வீட்டில் அரைச்சது தாங்க. அப்புறம் ஒரு ஸ்பூனு குழம்பு மிளகாய்த்தூள். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து வெறும் தனியாவும் ஒரு கிலோ தனியாக ஒரு கிலோ மிளகா சேர்த்து அரைக்கிறது. இப்போது இதை வந்து நம்ம கொதிக்க விட்டுடலாம். நல்லா இது கொதிச்சு வரட்டும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ நம்ம இந்த காய்கறியை வெந்தாச்சு. இதை நம்ம அதில் எடுத்து கொட்டிடலாம்.
நம்ம இதுலேயே சேர்த்து வேக விட்டுக்கலாம். ஆனால் வந்து உருளைக்கிழங்கு வேகாது, கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். உப்பு இன்னும் நம்ம சேர்க்கல. சேர்த்து கொதிக்க விட்டு இறக்கணும்னா சூப்பரான அஞ்சு காய் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ இதுலேயே நம்ம உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்துருக்கிறதால நம்ம தனியாக காய் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இட்லி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷன். நம்ம இப்போது உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. எல்லாமே வெந்தாச்சு. இப்போது நல்லா ஒரு கொதி வரட்டும். இதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா மனம் மணமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த தேங்காய் வந்து நல்லா கொதிச்சு வரணும். நம்ம அரைச்ச மசாலா நம்ம வந்து ரொம்ப நல்லா கொதிக்காமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, சீக்கிரமாக சலிச்சிரும். நம்ம இரவு வரைக்கும் இந்த குழம்பை வச்சுக்கிறதால நம்ம நல்லா கொதிக்க விடணும். பச்சை வாடை போக நல்லா கொதிக்கணும். பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக குழம்பு கொதித்து ரெடி ஆயிடுச்சு. என்னோடய அடுப்பை ஆஃப் பண்ணால் கூட நமக்கு கொதிச்சிட்டு பாருங்கள். ஒரு அருமையான அஞ்சு காய் சேர்த்த ஒரு குழம்பு.